அல்லாத பகலும் அல்லாத ஒரு மாலை பொழுதில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஸ்கூல்ல நான் படிக்கும்போது கேம்ஸ் பீரியடுக்கே நான் போக மாட்டேன். I am very frank. ஆனால் உங்களை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இப்போ நீங்கள் ப்ரைஸ் கொடுக்கும்போது எப்படி சத்தம் போட்டீங்களா? Your enthusiasm and your interest in sports is really something to be appreciated. Yes, really you can clap for yourself. நமக்கு நாமே இல்லையா, நம்ம செய்யக்கூடிய ஒரே இது நம்மை நாமே முதலில் ரசிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். நம்முடைய திறமைகளை நாம் மதிக்கவில்லை என்றால் மற்றவர்கள் மதிக்க மாட்டாங்க. பெரும்பாலான பேரண்ட்ஸ் இங்க உட்காந்துருக்காங்க. அவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு அட்வைஸ், அட்வைஸ்னால my opinion கூட நீங்க வச்சுக்கலாம். என்னன்னு கேட்டா, நிறைய பேர் விளையாட்டுக்கு போயிட்டான்னா அவன் பாட சிலந்தி வலை. இப்ப சிலந்தி கட்டக்கூடிய வலையை போல டாக்டரேட் வாங்கின ஒரு என்ஜினியரால் கூட கட்ட முடியாதுங்கிறாங்க. அது சிலந்தியால் மட்டும்தான் முடியும். அது போல ஒரு சில மனிதர்களால், ஒரு சில மாணவர்களால் மட்டுமே முடியக்கூடிய நிறைய காரியங்கள் உலகத்தில் இருக்கிறது. அப்ப நான் parents should find out in which field they are good. அந்த திறமையை இன் இன்ஹெரண்ட் டேலண்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, இன்னேட் எபிலிட்டிஸ், அது என்னன்னு முதல் கண்டுபிடிக்கணும். அது எந்த துறையாக இருந்தாலும் சரி, அந்த துறையில் சிகரத்தை தொட வேண்டும். அதுதான் மெயின். இப்ப Tamil இப்ப காலேஜ்ல சேர்றோம்னு சொன்னா எனக்கு மேத்ஸ் வேணும், ஏன் இன்ஜினியரிங் காலேஜ் போனா எனக்கு ட்ரிபிள் இ தான் வேணும், இசிஇ தான் வேணும் அப்படின்னு தேடி அது படிச்சாதான் வேலை கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதே போல காலேஜ், ஆர்ட்ஸ் காலேஜ் போனா பிசிக்ஸ் படிக்கணும், கெமிஸ்ட்ரி படிக்கணும், மேத்ஸ் படிக்கணும் அப்படின்னு தான் எல்லாம் நினைக்கிறாங்களே ஒழிய ஒரு இங்கிலீஷ் படிக்கலாம் அது Tamil படிக்கலாம்னு யாருமே நினைக்கிறது இல்லை. ஏன்னா அதுக்கு வேலை கிடைக்காது அப்படிங்கிற ஒரு எண்ணம் எல்லாருக்குமே இருக்குது. ஆனா அப்படி கிடையாது. எதை படித்தாலும் சரி, இப்ப Tamil தான் கவிஞர் வைரமுத்து வந்து Tamil தான் படிச்சார். அது அவரே காரணம் சொல்றார். பியூசில வந்து நான் சயின்ஸ் படித்தேன், அந்த பியூரெட்டு பிப்பட்டு அந்த தவளையை வச்சு அறுக்கும் போதெல்லாம் எனக்கு அப்படியே ரொம்ப பயமா இருக்கும். பாஸ் பண்ண மாட்டேன்னு நினைச்சேன், நல்ல வேளை பாஸ் பண்ணிட்டேன். இனிமே இந்த சயின்ஸ் பக்கமே நான் திரும்ப மாட்டேன். அப்ப சயின்ஸே தெரியாத ஒருவனுக்கு அடைக்கலம் கொடுக்கக்கூடிய ஒரே துறை Tamil துறை தான் அப்படின்னு தமிழை அவர் சொல்றாரு. ஆனால் அவர் இப்ப ஒரு பாட்டு எழுதுனா எத்தனை லட்சம் வாங்குறாரு தெரியுமா? ஒரு பாட்டை எழுதுறதுக்கு அஞ்சு நிமிஷம் பாட்டு எழுதுறதுக்கு பல லட்சங்கள் வாங்குறாரு. ஏன்? Tamil துறை தான். Tamil கேவலமா தான் நிறைய பேர் நினைக்கிறாங்க. ஆனால் அந்த துறையில் அவர் சிகரத்தை தொட்டார். சும்மா ஒரு சமோசா கடை வச்சாலும் சரி, அவன் கடையில போய் சமோசா சாப்பிடணும் அப்படின்னு நாலு பேர் வரணும், கூட்டம் அங்க வரணும். செய்யக்கூடிய தொழில் தான் தெய்வம். அதனால நீங்க மயில் குழந்தை, நம்ம குழந்தைகள் மயில் போன்றவர்கள் என்று நினைத்தால் பேரண்ட்ஸ் என்ன செய்யணும்னா ஆட விடணும். அவங்க குயில் அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா பாட விடணும். மான் அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா ஓட விடணும். அதை விட்டுட்டு அந்த குயிலை பிடிச்சு கூட்டில் அடைச்சு கூவ சொன்னா அது பா கூவுமா? அவங்களுக்கு என்ன இருக்குதோ அதை நீங்க என்கரேஜ் பண்ணுங்க. அந்த வகையில இங்க இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸோட பேரண்ட்ஸ் எல்லாம் உங்களுக்குடைய திறமையை நல்லா கண்டுபிடிச்சு தான் இங்க அமைச்சிருக்காங்க. அவங்களுக்கு முதலில் என்னுடைய பாராட்டுக்கள். பேரண்ட்ஸ்க்கு முதல் என்னுடைய வாழ்த்துக்கள். ஏன்னா இந்த வயசுல அவங்களுக்கா ஃபீல்டை தேர்ந்தெடுக்க முடியாது, நீங்க தான் கைட் பண்ணணும். அண்ட் அபவ் ஆல் திங்ஸ், இன்னைக்கு வந்து இவ்வளோ பேரண்ட்ஸ் உட்காந்து இந்த வெயில்ல அந்த பார்க்க வந்திருக்கீங்களா, அதுவே it shows your interest. Parents இன்ட்ரெஸ்டாக இருந்தால் நேச்சுரலாக ஸ்டூடெண்ட்ஸ் will be interested. பாடத்தை மட்டும் நீங்கள் புக்கிஷ் நாலேஜ்னு சொல்லுவாங்க, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, புத்தக புழு.
ஏட்டு சொரக்கா அது வந்து கறிக்கு உதவாது. எக்ஸாம்ல வேணா பாஸ் பண்ணலாம். இப்போ நான் I have seen so many engineering candidates after getting gold medal in B E, they are going to spoken English class. இது உண்மை, உண்மை கதையல்ல, நிஜம். ஏன்? அவங்க பாடத்தை மட்டும்தான் அவங்க பேரண்ட்ஸ் படிக்க விட்டுருப்பாங்க, வேற ஒன்றும் செய்யக்கூடாது. இங்கிலீஷ்ல பேசக்கூடாது, விளையாடக்கூடாது, போகக்கூடாது, வரக்கூடாது, பக்கத்து வீட்டுக்கு போகக்கூடாது, ஃப்ரெண்டு கிட்ட பேசக்கூடாது, ஒன்று ஆப்ரேட் பண்ண தெரியாது, ஒரு leave letter. I have had one incident. B E முடிச்சுட்டு இன்டர்வியூக்கு போகிற அந்த பையன் இன்டர்வியூவர் கேட்குறாரு, உங்கள் டிசிப்ளின் என்ன அப்படின்னு சொல்லி. My discipline is very good. தெரிஞ்சுக்கோங்க, டிசிப்ளின்ங்கிற வார்த்தையை அவன் அப்படிதான் புரிஞ்சு வச்சிருக்கான். என்ன பிரான்ச்சுன்னு கேட்குறாரு அவரு, ட்ரிபிள் இயா சிவிலா என்னன்னு மெக்கானிக்கலா. டிசிப்ளின்னு அவன் படிச்சப்ப டிசிப்ளின்னா கட்டுப்பாடு ஒழுங்குன்னு தான் படிச்சிருக்கான். அதனால my discipline is good அப்படின்னு சொல்லியிருக்கான். இந்த அளவுக்கு தான் என்ஜினியரிங், அதாவது ஓரளவுக்கு நல்லா படிக்கிறவங்க தான் என்ஜினியரிங் டாக்டர் எல்லாம் போறாங்க. அவங்களே இந்த லட்சணம் அப்படின்னு சொன்னா மற்ற ஸ்டூடெண்ட்ஸு வெறும் மார்க்கை மட்டும் வாங்கி வச்சுட்டு we cannot do anything. புரியுதுங்களா? புரியுதா? இப்ப நீங்களாம் வந்திருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்கு ஸ்போர்ட்ஸ் கோட்டா இருக்கு, ஸ்போர்ட்ஸ் ஹாஸ்டல் இருக்கு, அதெல்லாம் நீங்க சேர்ந்து உங்களுக்கு சம் பர்சன்டேஜை வேலைக்கு ஒதுக்குறாங்க. அது எவ்வளோன்னு எக்ஸாக்டா எனக்கு தெரியாது. அத்தனை percentage for sports quota. Three sir, okay. அதுல நீங்க செலக்ட் ஆகலாம். ஏன்னா இதுல ஆயிரக்கணக்கான பேர் போட்டி போடுறத விட அந்த பர்சன்டேஜ்ல போகும்போது உங்களுக்கு ரொம்ப ஈஸியா நீங்க போகலாம். புரியுதா? அந்த டேலண்ட். இப்ப நம்ம இவரை வந்து ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப தோனியை கூப்பிட்டுட்டு வந்து ஒரு கவிதை எழுதுனா எழுதுவாரா? இளையராஜாவை கூப்பிட்டுட்டு வந்து கிரிக்கெட் விளையாடுங்கன்னு சொல்லுவாரா? சொன்னா செய்வாரா? அப்ப அவர் அது பின்னா அவர் எதுக்கும் லாய்க்கலைன்னு அர்த்தம் கிடையாது. அவருடைய திறமை அந்த ஃபீல்டுல இருக்கு. அது மாதிரி உங்களுடைய பிள்ளைகளுக்கு எந்த துறையில் ஆர்வம் இருக்கிறதோ அதை விட்டுட்டு இல்லை நீ இதுதான் படிச்சானோ. பேரண்ட்ஸ் வந்து நிறைய பேர் அவங்களுடைய ஆசை, தான் தோற்ற இடத்தில் தான் பிள்ளை ஜெயிக்க வேண்டும் என்று நினைக்கிறதா மிகப்பெரிய தப்பு. அது ஒருத்தன் கேட்டானா, நான் எங்க தாத்தா மாதிரி டாக்டர் ஆகணும்னு ஆசைப்படுறேன்னு சொன்னானா. ஏண்டா உங்க டா தாத்தா டாக்டராடான்னு கேட்டாங்களாம். எங்க தாத்தாவும் டாக்டராகவும் ஆசைப்பட்டாரு. இது அவசியமா? உனக்கு என்ன இருக்கோ அதை நீ பாரு. உங்க தாத்தா எது ஆசைப்பட்டா நமக்கு பேரண்ட்ஸ் என்ன வேணா நினைப்பாங்க. ஆஹ் இந்திரா காந்தி ஆகணும் தான் பொண்ணுன்னு கூட நினைக்கலாம். எல்லாரும் இந்திரா காந்தி ஆயிட முடியாது. நமக்குள்ள திறமையை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். அந்த வகையில இப்போ உங்களுக்குள்ள திறமையெல்லாம் உங்க பேரண்ட்ஸு கரெக்டா கண்டுபிடிச்சு வந்ததுனாலதான் நீங்க இந்த அளவுக்கு உயர்ந்திருக்கிறீங்க. புரியுதா நான் சொல்றது? இது அப்படியே பாதியில விட்டுக்கூடாது. பாதி கிணறு தன்னா என்ன ஆகும்? இல்ல முக்கால்வாசி கிணறு தன்னா என்ன ஆகும்?
உள்ளதான் விழுகணும், அதுல யூஸ் இல்லை. இவ்வளவு தூரம் வந்ததுக்கே யூஸ் இல்லாம போயிடும். அப்ப முழு கிணறும் தாண்டணும், கடைசி வரைக்கும் நீங்க போகணும். எவ்வளவு தூரம் மேக்சிமம் உங்களால முடியுமோ அந்த அளவுக்கு அந்த ஃபீல்டுல ஷைன் பண்ணும். புரியுதா? இப்ப எவ்வளவு பேர் கிரிக்கெட்டுக்கெல்லாம் பைத்தியமா இருக்காங்கல்ல, பாத்துருக்கீங்களா? கிரிக்கெட் மேட்ச் போட்டா யாருமே படிக்க மாட்டாங்க, எல்லாம் டிவி முன்னாடி தான் உட்காந்துட்டு இருப்பாங்க. அது மாதிரி ஒரு நாள் நம்மளை எல்லாரும் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசையை வச்சுக்கோங்க. புரியுதா? ஆசை என்பது சாதாரண ஆசையா இருக்கக்கூடாது, அது வந்து ஒரு வெறியா இருக்கணும். வெறிக்கும் ஆசைக்கும் வித்தியாசம் தெரியுமா? ஆஹ் வெறி கொண்டு படிச்சேன் அப்படின்னு சொல்லுவாங்க. வெறி கொண்டு செய்யறாங்க அப்படின்னா அவங்களுக்கு மெய் வருத்தம் பாரார், பசி நோக்கார், கண் துஞ்சார். பசிக்குதுன்னு எவனுமே சொல்ல மாட்டான். படிக்கிறவன் உண்மையிலே படிக்கணும்னு நினைச்சா அவனுக்கு பசியே தெரியாது. கண் துஞ்சார், தூக்கமே வராது. அப்துல் கலாம் கனவு காணுங்கள் அப்படின்னு சொன்னா தூங்கும் போது இல்ல கனவு, முழிச்சுக்கிட்டு இருக்கும்போது கனவு காணணும். என்ன, உறங்கும் போது வருவதல்ல கனவு, உறங்க விடாமல் தடுப்பதுதான் கனவு. Something that disturbs you, something that prevents you from sleeping. தூங்க விடாத. நாளைக்கு நம்ம செகண்ட் மார்க் வாங்கிட்டா என்ன பண்றது, நம்ம ஃபர்ஸ்ட் மார்க் தான் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மனசுல இருந்ததுன்னா தூங்கணுங்கிற எண்ணமே உங்களுக்கு வராது. அப்படிப்பட்ட ஒரு கனவை நீங்க காண வேண்டும். அந்த கனவு உங்களுடைய கனவாக இருக்க வேண்டும், உங்க பெற்றோருடைய கனவாக இருக்கக்கூடாது. அவங்க வந்து நான் டாக்டருக்கு போலான்னு நினைச்சேன், என்னால முடியல, அதனால என் பையனையாவது படிக்க வைக்கணும் அப்படின்னு நினைச்ச போல, அது போல ஒரு முட்டாள்தனம் வேறு எதுவுமே கிடையாது. கடவுள் எதற்காக ஒவ்வொருவரையும் படைத்திருக்கிறாரோ அந்த ஃபீல்டுல அவங்கள விடணும். இதுதான் உயர்ந்தது, டாக்டர் தொழில் தான் உயர்ந்தது, என்ஜினியர் தொழில் தான் உயர்ந்தது அப்படின்னு எதுவுமே கிடையாது. செய்வது எல்லாமே நல்ல தொழில் தான். பட் அதை நேர்மையான முறையில் சிறந்த முறையில் செய்தால் நிச்சயமாக சிறப்பு பெறலாம். அது எதா இருந்தாலும் சரி. அதோட அடுத்து உங்க பிஇடி ஸ்கூல்ல சொல்லி தரும்போது கேர்ஃபுல்லா அதை வந்து ஃபாலோ பண்ணணும். அந்த பீரியடை கட் பண்ணிட்டு எல்லாம் போகக்கூடாது. புரியுதா? அங்கேயே உங்களுக்கு மேக்சிமம் நீங்க தெரிஞ்சுக்கலாம் எல்லாத்தையும். பிசைட்ஸ் ம் ஸ்டாஃபு பீரியடை இல்லை இல்லை அந்த மாதிரி இல்லை. சம்டைம்ஸ் லெவன் டுவெல்ல அந்த மாதிரி பண்ணுவாங்க. பட் அதுக்கு தான் நம்மளுக்கு இவங்கெல்லாம் துணை இருக்காங்கல்ல. அப்பார்ட் ஃப்ரம் the school இவங்கெல்லாம் இருக்கிறாங்களே, இவங்க மூலமா தான் நம்ம முன்னேறணும். ஸ்கூலையே நம்பி இருக்கக்கூடாது. ஸ்கூலை நம்பாம தானே டியூஷனுக்கு அனுப்புறீங்க. அதே மாதிரிதான் ஸ்கூலை நம்பி இருக்க முடியாது. அவங்க ரிசல்ட்டுக்காக. எங்க ஸ்கூல் இப்ப தொடர்ந்து ரெண்டு வருஷமா, இப்ப நான் போய் ரெண்டு வருஷம், அது ரெண்டு வருஷமா மண்ணச்சநல்லூர் ஏரியாவிலேயே எஸ்விஆர் தான் சென்டம் அப்படின்னு சொல்றதுக்கு நான் சந்தோஷப்படுறேன், பெருமைப்படுறேன். இந்த வருஷம் குறைஞ்சிடக்கூடாதுன்னு எனக்கு ஒரு பயம் மனசுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கு. அப்ப அந்த பிஇடி பீரியடை கெமிஸ்ட்ரி டீச்சர்கிட்ட கொடுத்து நீங்க எடுத்துங்க, கெமிஸ்ட்ரியில எல்லாம் ரொம்ப மார்க் கம்மியா வாங்குறேன் அப்படின்னு சொல்லதான் வேற வழி இல்லை. ஏன்னா எங்க கரஸ்பாண்டன்ட் என்ன சொல்லுவாரு, ரெண்டு வருஷமா சென்டம் வாங்கிட்டீங்க, இந்த வருஷம் நீங்க சரியா கவனிக்கல டீச்சர்ஸ, அப்படி ஒரு பேர் எனக்கு வந்துடக்கூடாது. அதனால நான் அதுல கேர்ஃபுல்லா இருப்பேன். அதற்காக துணை செய்வதற்கு தான் இவங்கெல்லாம் இருக்காங்க.
புரியுதா? வெளியில நம்ம அனுப்பலாம், ஸ்கூலே தான் படிக்கணுங்கிறது கிடையாது. அதை நம்பி யாருமே இல்லைங்க. ஆசிரியர்கள் என்பவர்கள் அந்த காலத்துலதான் வந்து ஆசிரியர் எஜுகேட்டர் அப்படின்னு, இப்பெல்லாம் வந்து அவங்க கிடையாது. அதை தவிர நிறைய அவங்களுக்கு தெரிந்து கொள்வதற்கான வசதிகள் இருக்கிறது. யூடியூப்ல போனான்னா டீச்சர் சொல்லித்தர மாதிரி பத்து மடங்கு அதிகமா தெரிஞ்சுக்கலாம். சோர்சஸ் நிறைய இருக்கு. அப்ப நம்ம படிக்கிற காலத்துல டீச்சரை விட்டா வேற வழியே கிடையாது. அந்த ஊர்ல ஏதாவது வம்பு தகராறு நடந்தா கூட அந்த வாத்தியாரை போய் கேட்டுவாங்கன்னு தான் சொல்லுவாங்க அந்த காலத்துல. இந்த காலத்துல யாரு வாத்தியாரை மதிக்கிறாங்க? இந்த வாத்தி வந்துட்டான் அப்படின்னு தான் சொல்றாங்க. ஏன்னா அவனுக்கு இந்த வாத்தியை தவிர நிறைய சோர்ஸ் ஆஃப் இது இருக்கு, நாலேஜ் பெறதுக்கு. அதனால school it's a place for your child to get the hall ticket and to write the exam. அவ்வளவுதான். மற்றது ஃபுல்லா நீங்க தான் பார்த்துக்கணும். வித்தவுட் பேரண்ட்ஸ் அட்டென்ஷன் ஸ்கூலை நம்பி விட்டீங்கன்னா, அதுக்காக I am not finding fault with the teachers. Teachers அவங்க கையெல்லாம் கட்டி போட்டிருக்கு, யாரையும் திட்டக்கூடாது, யாரையும் அடிக்கக்கூடாது. என்னைக்கு அவங்க கையில இருக்க குச்சி கீழே வந்துச்சோ அன்னைக்கே போலீஸ்காரனுடைய லத்தி அவங்க கையில கைக்கு வந்துருச்சு. ஆசிரியர்கள் அதே முத சொன்ன மாதிரி தான், குயில பிடிச்சி கூட்டில அடிச்ச மாதிரி தான் எல்லாம் சொல்லிக் கொடுக்கணும். ஆனா அவனை திட்டக்கூடாது, அடிக்கக்கூடாதுன்னா அவன் என்ன பண்ணுவான், எப்படி படிப்பான்? அந்த பயம் இருந்தா தான் படிக்க முடியும். அதனால we cannot find fault with the teacher.